வீட்டு பாடத்தால் மிகவும் அவதிப்படுவது பிள்ளைகளே என்ற அணியின் ஆல்ரவுண்டர் ஆதித்யா பேச வராங்க. வாங்க ஆதித்யா.
சபை அனைவருக்கும் நடுவர் அவர்களுக்கும் என் பணிவான வணக்கம். நேரா பாயிண்ட்டுக்கு வரேன். எதிர் அணியில் ஹோம்ஒர்க் போட்டோ எடுத்து அனுப்புவது பற்றி சொன்னார். ஆனால் ஒன்று விட்டுட்டார் போல. நான் ஹோம்ஒர்க் எப்பவோ முடிச்சிருப்போம். ஆனால் பேரண்ட்ஸ் ஃபோட்டோ எடுத்து அனுப்ப மறந்துட்டு லேட் ஹோம்ஒர்க் சப்மிஷனுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் மார்க் குறையும். தமிழ் டெஸ்ட் பரிதாபங்கள் என்ன நான் சொல்லவா? சாப்பிடும்போது ஆன்னு சொன்னால் ஆறு வித சின்னம் சொல்லுன்னு சொல்லுவாங்க. அம்மா நான் பைக் ஓட்ட போறேன்னு சொன்னா என் தமிழ்ல இறந்த காலமா எதிர்காலமா கேட்பாங்க. ஜிபிஎஸ் போட்டு கார் ஓட்டுப்போ அது ரைட்ல டர்ன் பண்ணுங்க சொன்னா உடனே ரைட்னா வலதா இதுதான் கேட்குறாங்க. கார்ல இருந்து ஜம்ப் பண்ணிடலாமா இருக்கு. இது கூட பரவாயில்ல, பாத்ரூம்ல கூட ஓ செஸ்டுக்கு ரீகால் பண்ண சொல்லுவாங்க. இது மாதிரி லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். குழந்தை மனம் கொண்ட நடுவர் அவர்களே, குழந்தைகளின் கஷ்டங்களை உங்களை விட வேற யாரும் நல்லா புரிஞ்சுக்க முடியும். ப்ளீஸ் தீர்ப்பை எங்கள் பக்கம் சொல்லுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.